சில நேரங்களில் மனிதர்களை விட மிருகங்கள் அடுத்தவருக்கு உதவி செய்வதில் மிஞ்சிருது. இந்த வீடியோவை பாருங்களேன். தன் இனமே இல்லை, ஒரு சிறுத்தை ஒரு குரங்கையும் குரங்கு குட்டியும் அதை வேட்டையாடுவதற்காக எடுத்துகிட்டு போகுது. அந்த குரங்கு குட்டி அதுலேருந்து தப்பிச்சு கீழே வ- விழுது. அப்போ அதை ஒரு குட்டி யானை தன்னுடைய முதுகு மேலே சுமந்துட்டு அந்த சிறுத்தைகிட்ட இருந்து அந்த குரங்கு குட்டியை எப்படியாவது காப்பாற்றணும்னு ஓடி வருது. அதை பார்த்த சிறுத்தை அந்த யானையையும் துன்புறுத்தி அந்த குட்டியையும் வேட்டையாடுவதற்கு ஓடி வருது. இதை பார்த்து அவங்க அந்த தாயான தன்னுடைய குட்டியை காப்பாற்றுறதுக்காக ஓடி வந்து சிறுத்தையை வந்து தாக்குது. சிறுத்தையும் அடிபட்டு ஓடுது. அதோட அந்த யானை வந்து ஒதுங்கலை. அந்த தாய் யானையும் குட்டி யானையும் அந்த குட்டி குரங்க தன்னுடைய தாயிடத்துல ஒப்படைச்சிட்டு வரக்கூடிய அந்த காட்சியை பாருங்களேன். உடலெல்லாம் மெய்சில் இருக்குது. மனிதர்களை விட பல நேரங்களில் விலங்குகள் என்ன செய்யுது, அந்த பிறருடைய பாதுகாப்பையும் பிறருக்கு செய்யக்கூடிய உதவியையும் நமக்கு பல படிப்பினைகள் தரக்கூடிய வகையில் மனிதர்களிடத்திலிருந்து இந்த குணம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. ஆனால் பாருங்கள், நம்ம ஐந்தறிவு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஐந்தறிவு செய்யக்கூடிய காரியங்களை பாருங்களேன்.
மண்ணிலே ஈரமுண்டு.